நானூறு வருட கிரிக்கெட் வரலாறு பார்த்திடாத சரித்திர சம்பவம். ஒரே மேட்சில் அடுத்தடுத்து தொலைந்து போன எட்டு பந்துகள். கிரிக்கெட் உலகமே அதிர்ச்சி. அதாவது மினி உலகக்கோப்பை என்று அழைக்கப்படும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கிறது. எட்டு சாம்பியன்ஸ் அணிகள் மட்டுமே பங்கேற்கும் இந்த தொடரில் ஒவ்வொரு அணியும் சாம்பியன்ஸ் கோப்பைக்காக போராடும். ஏனென்றால் கிரிக்கெட் தொடர்களில் உலகக்கோப்பைக்கு அடுத்தபடியாக இந்த மினி உலகக்கோப்பை என்று அழைக்கப்படும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் என்பது ஒவ்வொரு கிரிக்கெட் அணிகளுக்கும் மிக முக்கிய தொடராகும். இந்த தொடரில் உள்ள சிறப்பம்சங்கள் என்னவென்று பார்த்தால், முக்கியமான கிரிக்கெட் தொடர்களில் செமி ஃபைனல் மற்றும் ஃபைனல் வரை சென்று அடிக்கடி தோற்கும் சவுத் ஆப்பிரிக்கா அணி கூட இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரை ஒரு முறை வென்றிருக்கிறது. அதே போல இந்த தொடர் தொடங்கியதன் காரணமே இதுவரை கிரிக்கெட் போட்டிகள் நடைபெறாத நாடுகளில் முதல் முறையாக கிரிக்கெட் போட்டிகளை நடத்துவதற்காக தொடங்கப்பட்ட தொடர்தான் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர். முதலில் நாக் அவுட் சுற்றுகளாகத்தான் இந்த தொடர் நடைபெற்றுள்ளது. ஒவ்வொரு போட்டியிலும் வெற்றி பெற்றால்தான் அடுத்த சுற்றுக்கு சம்பந்தப்பட்ட அணி தகுதி பெறும் என்ற சூழலும் இந்த தொடரில் இருந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் அதிக முறை, அதாவது நான்கு முறை ஃபைனல் வரை சென்ற ஒரே அணி நம்முடைய இந்திய அணிதான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட சாம்பியன்ஸ் டிராபி தொடர் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கிறது. மேலும் இந்த தொடரை முன்னிட்டு அதற்கான வார்ம் போட்டிகளில் தற்போது பல அணிகள் விளையாடி வருகிறது. குறிப்பாக பரம எதிரிகளான இந்தியா பாகிஸ்தான் அணிகள் அத்தகைய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் தற்போது விளையாடியது. அந்த போட்டியில் கடைசி வரை போராடி கடைசி ஓவரில் இந்திய அணி வெற்றியும் பெற்றிருந்தது. மேலும் இந்த போட்டியில் மொத்தமாக எட்டு பந்துகள் மைதானத்திற்கு வெளியே சென்று காணாமலும் போயுள்ளது. வழக்கமாக கிரிக்கெட் போட்டிகளில் ஓரிரு பந்துகள் மட்டுமே ஒரு சில மேட்சுகளில் இப்படியாக காணாமல் போகும் அளவுக்கு மைதானத்திற்கு வெளியே சென்று விழுந்திருக்கிறது. ஆனால் இந்த போட்டியிலோ மொத்தமாக எட்டு பந்துகளை இந்திய அணி பிரமாண்ட சிக்சர்கள் மூலமாக மைதானத்தை தாண்டி வெளியில் செல்லும் அளவுக்கு அடித்து பந்துகளை தொலைத்திருக்கிறது. சர்வதேச அணிகள் விளையாடிய போட்டிகளில் இப்படியாக ஒரே மேட்சில் எட்டு பந்துகள் தொலைந்தது என்பது இதுவே முதல் முறையாகும். அந்தளவுக்கு பாகிஸ்தான் அணியின் பந்து வீச்சை நார் நாராக கிழித்திருக்கிறது இந்திய அணி. மேலும் இந்தியா பாகிஸ்தான் அணிகளை பொறுத்தவரையில் இதுபோன்ற உலகக்கோப்பை தொடர், சாம்பியன்ஸ் டிராபி தொடர் போன்ற தொடர்களில் இந்திய அணிக்கு எப்போதுமே பாகிஸ்தான் அணி அடிமைதான். ஏனென்றால் இதுபோன்ற முக்கியமான தொடர்களில் இதுவரை நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து போட்டிகளில் இந்திய அணிதான் வெற்றி பெற்றிருக்கிறது. ஏதேனும் ஒரு போட்டியில்தான் எப்போதாவது அத்தி பூத்தது போல இந்திய அணியை இதுபோன்ற தொடர்களில் பாகிஸ்தான் அணி வீழ்த்தியிருக்கிறது. ஆக இதுபோன்ற முக்கியமான கிரிக்கெட் தொடர்கள் என்று வந்துவிட்டாலே இந்திய அணிக்கு பரம அடிமையாக இருந்திருக்கிறது பாகிஸ்தான் அணி. அதை இப்போதும் உறுதி செய்வது போல அமைந்திருப்பதுதான் இந்த வார்ம் அப் மேட்ச். அதனால்தான் இந்த வார்ம் அப் மேட்சில் பாகிஸ்தான் அணியை பொல பொலனு பொளந்திருக்கிறது இந்திய அணி.